இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு தை மாத சிறப்பு பலாபலன்கள். என்ன சார் சிறப்பு பலாபலன்கள்? நாங்கள் ஆல்ரெடி ஜென்ம சனியில் இருக்கோம். அதாங்க சூட்சமம். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ஐந்து கிரக சேர்க்கைகள் நடக்கும் பொழுது என்ன சனியாக இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் என்ன, அந்த பதினொன்றாம் வீட்டில் நின்ற கிரகத்தின் வேலையை செய்தும் இல்லையா, நல்லகாலம் பிறக்கின்ற காலகட்டம் இதுதாங்க. தை பிறந்து வழி பிறந்து விட்டன. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன், சந்திரன் வேற சேர்வார் சேர்வார். குறிப்பாக தை அமாவாசை என்றெல்லாம். அப்போ இந்த இதில் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். முதல்ல தை அமாவாசைக்கு திதி கொடுக்க வாய்ப்பு இருக்கணும், திதி கொடுத்துருக்காங்க. ஏன்னா சனி சந்திரன் இருக்கும்போது கர்மக்காரகன் கூட திதி கொடுக்கிறது நல்லது. திதி கொடுத்தால் விதியை மெல்ல வாய்ப்புகள் பிறக்கும். இதுதான் முதல்ல இந்த ராசிக்கு நல்ல விஷயமா என்னென்னா, சார் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வேகப்படுத்துங்க. இப்போ அதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதை பண்ணணும். சார் வரன் வரும் திசைகளை சொல்லிடுறாங்க. இந்த திசையில் பாருங்கள், இந்த இடத்துல வரும், கூட பிறந்தவங்க இத்தனை பேர் இருக்க வாய்ப்புண்டு. கூட பிறந்தவங்க இந்த காலகட்டத்தில் முதல் ரொம்ப துல்லியமாக இருந்தது. இப்போ குடும்ப கட்டுப்பாடு வந்து ஓரளவுக்கு கம்மியாகுது. பட் அதுவும் சொல்ல முடியும். திசைகள் படித்தவங்களா இல்லையா இதெல்லாம் நிச்சயமாக சொல்லலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. அடுத்து சார் வேலை வாய்ப்பு. ராசிக்கு நாலாம் இடத்துல குரு வக்ரம் பெற்றிருக்கும் போது பத்தாம் வீட்டை பார்க்கிறார். இப்போ செய்த தொழிலில் சிறு மாற்றங்கள் ஏற்படும். தொழில் சம்மந்தப்பட்டதில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்துகிற மாதிரி ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன், இந்த தொழிலை விட்டுட்டேன், திருப்பி பண்ணலாமா, விட்டுடலான்னு பார்த்தேன், திருப்பி மீண்டு எடுக்கலாமா, இந்த மாதிரி தோணும். ஒரு சொல்லி தொழில் பூர்வீக ரீதியாக குலத்தொழிலாக இருக்கலாம், திருப்பி எடுக்கலாம். அப்போ ஒரு தவறு விட்ட வாய்ப்பை மீண்டும் கிடைக்க வாய்ப்புண்டு. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு தை மாத சிறப்பு பலாபலன்கள். என்ன சார் சிறப்பு பலாபலன்கள்? நாங்கள் ஆல்ரெடி ஜென்ம சனியில் இருக்கோம். அதாங்க சூட்சமம். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ஐந்து கிரக சேர்க்கைகள் நடக்கும் பொழுது என்ன சனியாக இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் என்ன, அந்த பதினொன்றாம் வீட்டில் நின்ற கிரகத்தின் வேலையை செய்தும் இல்லையா, இந்த சூட்சமங்கள் பார்க்குறேன். இந்த மாதம் உங்களுக்கு ஜென்ம சனி இல்லை, அனைத்து டோர் ஓப்பன் பண்ணி வேகமாக போங்கன்னு சொல்கிற மாதிரி வருது. அப்போ சிறப்பு பலாபலனே சொல்லலாம். ரைட் பாருங்கள். ஆண் பெண் இருவருக்குமே இந்த இது பலாபலன் பொருந்தும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நலகாலம் பிறக்கின்ற காலகட்டம் இதுதாங்க. தை பிறந்து வழி பிறந்து விட்டன. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன், சந்திரன் வேற சேர்வார் சேர்வார். குறிப்பாக தை அமாவாசை என்றெல்லாம். அப்போ இந்த இதில் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். முதல்ல தை அமாவாசைக்கு திதி கொடுக்க வாய்ப்பு இருக்கணும், திதி கொடுத்துருக்காங்க. ஏன்னா சனி சந்திரன் இருக்கும்போது கர்மக்காரகன் கூட திதி கொடுக்கிறது நல்லது. திதி கொடுத்தால் விதியை மெல்ல வாய்ப்புகள் பிறக்கும். இதுதான் முதல்ல இந்த ராசிக்கு நல்ல விஷயமா என்னென்னா, சார் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வேகப்படுத்துங்க.
திருமண காலகட்டம் இதுதான். சார் திருமணம் நடக்குமா ஜென்ம சனியில்? பொதுவாக திருமணங்கிறது ஒரு கமிட்மெண்ட் மாதிரி. சனி ஜென்ம சனியோ ஏழரை சனியோ வரும் காலகட்டத்தில் இல்லை அஷ்டம சனி வரும்போது ஒரு கமிட்மெண்ட்டு அக்செப்ட் பண்ண வைக்கும். அப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிஹெச்டி கிடைக்கிறது, நிறைய பேர் மெடிக்கல் சீட் கிடைக்கிறது, ஒரு ஃபோர் இயர்ஸ் நம்ம எதிர்பார்த்த இடத்துல ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இதெல்லாம் இங்கே தான் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைகள் எல்லாம் இப்போ தான். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு திருமணமே வேண்டாம்னு சொன்னாங்களுக்கு திருமண வாய்ப்பு அமையும். இந்த காலகட்டத்தில் ஏழாம் அதிபதி பதினொன்று வரும்போது வரன்கள் நல்லபடியாக இருக்கும், நல் எதிர்பார்த்த வரனாக இருக்கும். ஆண் பெண் இருவருக்கும் சொத்து சுகங்களுக்கு தகுந்த மாதிரி, ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி, படிப்புக்கு தகுந்த மாதிரி வரும். இதில் ஒன்றே ஒன்று கவனிக்கணும், ஏழாம் இடம் பாதகமாக இருப்பதால் அப்போ அதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதை பண்ணணும். சார் வரன் வரும் திசைகளை சொல்லிடுறாங்க. இந்த திசையில் பாருங்கள், இந்த இடத்துல வரும், கூட பிறந்தவங்க இத்தனை பேர் இருக்க வாய்ப்புண்டு. கூட பிறந்தவங்க இந்த காலகட்டத்தில் முதல் ரொம்ப துல்லியமாக இருந்தது. இப்போ குடும்ப கட்டுப்பாடு வந்து ஓரளவுக்கு கம்மியாகுது. பட் அதுவும் சொல்ல முடியும். திசைகள் படித்தவங்களா இல்லையா இதெல்லாம் நிச்சயமாக சொல்லலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. அடுத்து சார் வேலை வாய்ப்பு இப்படி இருக்கும். இப்போ தான் வேலை வாய்ப்பில் அரசு வேலை வாய்ப்பு இல்லை நிரந்தர வேலை வாய்ப்பு முயற்சி செய்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். என் ஏழரை சனி கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா? ஆனால் போராடி வாங்கணும். அரை மார்க் ஒரு மார்க்கில் மிஸ் ஆகும். ஆனால் திருப்பி எழுதுனா கிடைக்கும். நான் நிறைய பேர்த்துக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னது மீன ராசி தான். அதாவது கஷ்டப்பட்டு படிக்கணும்னு விதி. அப்போ கஷ்டப்பட்டு படிச்சிடலாம். பேங்கிங் எக்ஸாமுக்கு ஐஏஎஸ், ஐபி, ஐஎஃப்எஸ்ஐ இந்த மாதிரி எக்ஸாம் எத்தனை தான் அத்தனையும் படிக்க சொல்கிறது. மெடிக்கலில் பார்த்திங்கன்னா ஒருத்தங்க ஃபாரினில் படிச்சுட்டு வந்துட்டாங்க, இந்தியாவுக்குள்ளே என்ட்ராக முடியாமல் படிச்சுட்டாங்க. நான் சொன்னேன் படிங்க கிடைக்கும். சார் ரெண்டு அட்டம்ப்ட் போச்சு, கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு படிக்கணும் விதி, கஷ்டப்படணும் விதி, கிடச்சிரும். கஷ்டத்துக்கு உண்டான அமைப்பை பண்ணிடலாம். இதற்கு பரிகாரம் இறுதியில் சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குது. ரைட், திருமணத்துக்கு ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு வக்ரம் பெற்றிருக்கும் போது பத்தாம் வீட்டை பார்க்கிறார். இப்போ செய்த தொழிலில் சிறு மாற்றங்கள் ஏற்படும். தொழில் சம்மந்தப்பட்டதில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்துகிற மாதிரி ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன், இந்த தொழிலை விட்டுட்டேன், திருப்பி பண்ணலாமா, விட்டுடலான்னு பார்த்தேன், திருப்பி மீண்டு எடுக்கலாமா, இந்த மாதிரி தோணும். ஒரு சொல்லி தொழில் பூர்வீக ரீதியாக குலத்தொழிலாக இருக்கலாம், திருப்பி எடுக்கலாம். அப்போ ஒரு தவறு விட்ட வாய்ப்பை மீண்டும் கிடைக்க வாய்ப்புண்டு. ஆக ஒரு சில சீர்திருத்தங்கள் பண்ணணும். இந்த ராசி இப்போ தான் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் நல்லா பண்ணிவிட்டு சின்னதாக கொஞ்ச நாள் டல்லாக இருந்ததுங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். என்னதான் ஜென்மசனி இருந்தாலும் ஜாதகங்கள் பார்த்து முடிவெடுக்கணும். அப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வெளி மாநிலம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு டெவலப் பண்ணுங்கள். புதுசாக எதை எதை டெக்னிக் வருதோ அதெல்லாம் போய் அலைஞ்சு தெரிஞ்சு கற்றுக்கங்க. ஒன்று புரிஞ்சுக்கணும், நீங்களே ஓனர், நீங்களே வேலைக்காரன், நீங்களே சா கூலி ஆட்கள் மாதிரி எல்லா ஆங்கிளும் நீங்கள் தான் செய்யணும். ஆட்கள் இருந்தாலும் ஏன்னா இந்த நேரத்தில் ஒரு படிப்பணியை கொடுக்கும். மைனஸ் எங்கே, ப்ளஸ் எங்கே. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கணக்கு வழக்குகள் மிஸ் ஆகிட்டே இருந்தது, இப்போ தான் கண்டுபிடிச்சார். இப்படி அந்த கணக்கு பை அண்ட் செல்லில் பிரச்சனை எல்லாமே கண்டுபிடிக்க வேண்டிய காலகட்டம். குழந்தை வகையில் அனு அனுகிரகம் உண்டு. ராசிக்காரங்க இப்போ குழந்தை விஷயத்தில் ஃபஸ்ட் ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தாங்க. என்னங்க என் குழந்தை இதாயிரும், குழந்தை ஃபஸ்ட்டு குழந்தை இல்லாதவங்க குழந்தை இருக்குமான்னு ஒன்று.
குழந்தை படிப்பு வந்து படிச்சிருமா, படித்து இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேமே மீண்டு வந்துருமா? இது ஒரு சிலர். கொஞ்சம் வயசானவங்க, என் பையனுக்கு வேலை கிடைக்குமா, என் பையனுக்கு கல்யாணம் நடக்குமா, என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குமா, வேலை கிடைக்குமா, இந்த மாதிரி. அப்போ அவங்க நினச்சிட்டே இருக்கீங்க. பொதுவாக உங்கள் குழந்தைகள் மேம்பட்டு வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு அதை விடுங்க. அவங்க ஜாதகம் தனித்த ஜாதகம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதுவும் வேலை செய்யும். நீங்கள் பதட்டப்படாமல் இருங்க. இப்போ வேலைக்கு போகிறவங்கள பற்றி, ஹெல்த்தை பற்றி, மாணவர்கள் படிச்சுட்ருக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறவங்க, இடையில சொத்து சுகங்க வாங்கினவங்களை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நான் ஒரு புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், மாடர்ன் பேத்ஸ் வேதிக் அஸ்ட்ராலஜின்னு புக்கு. அந்த புக்கு கூட டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் கொடுக்க சொல்கிறேன். அந்த புக்கு சம்மந்தப்பட்டது உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். ரைட். இப்போ ஒரு சூட்சம ரகசியம் சொல்லிட்டு போகிறேன். சார், உங்கள் பூர்வீக சொத்து என்ன சார் பண்ணலாம்? பூர்வீக ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்து இப்போ எடுத்து ப்ராசஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் அல்ல. ஏன்னா ஜென்மசனி காலகட்டத்தில் ஒரு சின்ன தடங்கள் வந்து சரியாகும் வருது. இந்த நேரத்தில் புது புது விஷயங்கள் ப்ராசஸ் பண்ணால் கொஞ்சம் டிலே ஆகும். அப்போ இப்போ எடுத்து ப்ராசஸ் பண்ண முடியுமா? ஒரு சிலருக்கு கேஸ் கொடுக்குறேன்பாங்க. சார் கொடுத்தா இன்னொரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இழுக்கும். அப்போ காம்ப்ரமைஸ் போகிறது ஃபஸ்ட் ஆப்ஷன், கேஸு கொடுக்குறது செகண்டாக இருக்கும். இப்போ அந்த விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. இப்போ உங்களுக்கு நல்லபடியாக மூவ் ஆகும், ஒன்றும் தவறுலாம் இல்லை. இப்போ சொத்து சுகங்கள், நிறைய பேர் சொத்தை ஒன்று விற்கிறது, விற்றுட்டு வேறு பக்கம் வாங்குறது. இது ஒரு சில கடனால் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். வாங்கின பணத்தை கொடுக்கணும், இல்லை வா கடன் கொடுத்த பணத்தை எப்படி வாங்கிறது, பண பரிவர்த்தனையில் ஒரு சுணக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. பொதுவாக இதற்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐயப்பன் கோயில் வழிபாடு இல்லை சுப்பிரமணி என்ற ஒரு வழிபாடு பண்ணுவது பண சுணக்கங்கள் குறையும். அப்புறம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்கும், மணி ஃப்ளோ இருக்கும். பொதுவாக இந்த நேரத்தில் உங்களுக்கு சிம்டம்ஸ் ஏதாவது வாட்சு உடஞ்சதா கேட்பேன், வாட்சு உடஞ்சதா இல்லை பேட்ரி போச்சா, அதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் ஒரு சிம்டம்ஸாக இருக்கும். ஆமாங்க பேட்ரி போச்சு, இப்போ தான் யூபிஎஸ் மாற்றினேன், இப்போ பல்பு போச்சு, இந்த மாதிரி வரும். வண்டியில் ஸ்க்ராட்ச் விழுது, இதெல்லாம் பண்ணும் பொழுது அப்போ ஒரு ஜாதக ரீதியாக பார்த்தா இந்த பிரச்சனை அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். தந்தை மகன் உறவு வலுப்படும். தொலைதூர வகையிலிருந்து பண பரிவர்த்தனைகள் நடக்கிற மாதிரி இருக்குது. வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட யோகங்கள் உண்டு. வெளிநாடு வெளிநாடு சம்மந்தப்பட்டது முயற்சி பண்ணலாம். வெளிநாட்டுக்கும் இந்தியாவுக்கு வரலாமா? அது ஜாதகம் பார்த்து தான் வரணும். இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஓகே, அங்கேருந்து இங்கே வரணுமா பார்க்கணும். அப்போ அது இப்போ நிறைய பேர்த்துக்கு ட்ரேடிங் பண்ணுறேன் நாங்கள். பொதுவாகவே ஜாதக ரீதியாக எடுப்போம். காலை ராசிகள், இது பார்த்திங்கன்னா கரடி ராசிகள் எடுப்போம். ஒரு சிலருக்கெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கோம், ஒரு சிலருக்கு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். அதில் நிறைய பேர்த்துக்கு more than seventy to eighty percentage பண்ண வேணாம் தான் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா அது ஜாதகத்தில் அந்த இமோஷ்னலாக வரக்கூடாதுன்னு வருது. சந்திரன் கெட்டால் ட்ரேடிங் கிடையாது. சந்திரன் உச்சமாக அதிகமாக இருந்தாலும் ட்ரேடிங் கிடையாது. ஒரு மனநிலைமை அப்படி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபேமிலி லைஃப் அதையும் பார்க்கணும். அப்போ ஜாதகத்தில் கரெக்டாக இருக்கிறவங்க மட்டும்தான் போகணும். அதை பார்த்துட்டு பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நேரம் நிறைய காலகட்டங்க. ஃபஸ்ட்டு கடன் அடைச்சிட்டு சின்ன சின்ன இவங்களுக்கு சிறுக சிறுக சேர்க்குறது சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே இவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து பக்கம் போட வேண்டாம். ஒரு சிறுக சிறுக சேர்த்துட்டு வந்தால் நிச்சயமாக அனுகிரகமாக இருக்கும். இவங்களுக்கு வேலையில் வேலையாட்கள் சேர்த்து டெவலப் ஆகக்கூடிய அம்சம் உண்டு. திருமண சுப தகவல்கள் வருகிற காலகட்டம். நல்ல காலம் பிறந்து விட்டனே தைரியமாக சொல்லலாம். பரிகாரமாக இந்த நேரத்தில் வீட்டில் இருக்கிற பழைய துணிகள் எடுத்து வெளியே போடுவது சிறப்பு. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு எப்படி தான் மீட்டு கொண்டு வந்துடும். ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். பத்து பதினொன்று தொடர்பு மட்டும் அந்த நட்சத்திர ரீதியாகலாம் வரும்பொழுது அவ்வளோ அற்புதமாக செஞ்சிடும். நல்ல காலம் பிறந்திருக்கிறது, நல்வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகம் எதாவது பார்க்கணுன்னா எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.